அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் இட்லி தோசைக்கு சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு tiffen sambar பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல கமகமன் வாசனையோட ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். இந்த மாதிரி sambar வச்சு அந்த சாம்பாரில் இட்லியை மிதக்க விட்டு அப்புறம் சாப்பிட்டோன்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. அதை அந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு இருபது செகண்டு வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வறுத்துக்கணும். நல்லா வாசனை வர்றது வரைக்கும் வறுக்கணும். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுப்பட்டதும் இதை நல்லா ஆற வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அடுத்து sambar வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குக்கரில் நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை கழுவிட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க உரிச்சிட்டு. நாலு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு தக்காளி அதையும் நறுக்கிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு முருங்கைக்காய், உங்கள்கிட்ட முருங்கைக்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் ஒரு பெரிய கத்திரிக்காயை நறுக்கிட்டு சேர்த்துக்கணும். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு மூணு அல்லது நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா குழைவாக வெந்துடணும். சவுண்டு வரட்டும். சவுண்டு வந்து ஸ்டீமெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். நல்லா பருப்பு காயெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. அப்படியே நல்லா கலந்து விட்டுறணும். இது வந்து ரொம்ப திக்காக இருக்குது. உங்களுக்கு sambar எவ்வளோ தூரம் தண்ணியாக இருக்கணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது அதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். sambar நல்லா திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கணும். புளி ரொம்ப சேர்த்துறக்கூடாது, இது ஒரு டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறோம். புளி சேர்த்து நல்லா கொதித்ததும் இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து கொதிச்சிட்ருக்க சாம்பாரில் கொட்டிடலாம். இப்படி இந்த சாம்பாரில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சூப்பரான tiffen sambar ரெடி. நம்ம மசாலா அரைச்சி செஞ்சால் அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும், நல்ல வாசனையாக. சூப்பரான இந்த டிஃபன் சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.